இப்ப உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர் வந்து பேசுறாங்க, கொஞ்சம் கேளுங்க.
நானும் உங்களுக்காக தான் மனு போன செவ்வாய்க்கிழமை அமைச்சர் கிட்ட மனு நானும் இதுக்காக தான் கொடுத்தேன். இதுக்கு அகைன்ஸ்ட் தெரிவிக்கிற மாதிரி தான் அந்த மனுவுல சம்பந்தப்பட்டது இருக்கும். நீங்க வேணா யார் வேணாலும் பாத்துக்கலாம். அதுல அமைச்சர் கிட்ட என்ன சொன்னேன்னா, ஆல்ரெடி அந்த அண்ணா சொன்ன மாதிரி போலீஸ் குவார்டர்ஸ் இங்கதான் இருக்கு. அதுல இருந்து வர அந்த தண்ணியை வந்து எங்களுக்கு ப்ராப்பரா அனுப்புறது இல்லை மேம். அதனால ரெண்டு ஏரி பாதிக்கப்படுது. இங்க போற வழியை பாருங்க, ரொம்ப நிக்க முடியாது.
சரி, பேச சொல்லு.
அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு சமுதாய இந்த இந்த ஆறு ஏக்கர்ல வந்து எங்களுக்கு சமுதாய நில கூட வேணும்னு கேட்டிருக்கோம்.
ஆஸ்பத்திரி
ஹாஸ்பிட்டல் சொல்லிடுறோமா, ஹாஸ்பிட்டல் நாங்க எதுனா ஒண்ணுன்னா நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கேள பக்கம் தான் போக வேண்டியது. நைட்ல ஒரு டெலிவரி பெயின் வரணும்னா கூட வீட்டுல ஆம்பளைங்க இருப்பாங்களா சொல்ல முடியாது. எல்லாம் எங்கெங்க வேலைக்கு டெய்லி கூலி வேலை செய்யறவங்க தான் எல்லாரும். எல்லாரும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்க கூட இருக்க மாட்டாங்க. அதுக்காகவே நாங்க வந்ததுல இருந்து மூணு வருஷமா இது இதுக்காக முதலமைச்சர் கிட்ட கிட்ட நாங்க மனு கொடுத்துட்டோம். பட்டா வேணும் எங்களுக்கு. அந்த பட்டாக்காக நிறைய நிறைய தொடர்ச்சியா நாங்க மனுக்களை கொடுத்துட்டு தான் வரோம். அது அதுக்கான முடிவு என்னன்னு இது வரைக்கும் சொல்லல. இந்த இடத்துல எங்களுக்கு வந்து சமுதாய நிலை கூட வேணும். அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் மெயினா வேணும்.
ஆஸ்பத்திரி வேணும். குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடம்
இந்த பகுதி மக்கள் எல்லாருக்குமே இங்க கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமா பட்டா இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு எப்ப இது நீங்க இந்த ஆறு ஏக்கர் எடுக்கிறதுனால அந்த குடியிருப்பும் எடுத்துருவாங்கன்ற ஒரு அச்சத்துலதான் இவங்க அந்த வெயில் இதெல்லாம் பயந்து வந்துதான் நிக்கிறாங்க. ஏன்னா முப்பது நாற்பது வருஷமா அவங்களுக்கு இதுதான், இதுக்கு மேல எங்க போறதுன்னு தெரியாது.
தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாத
இருமா.
அதே மாதிரி அதே மாதிரி நிறைய பேர் வந்து வாடகை வீட்டுல இருக்காங்க மேம்.
ரொம்ப கஷ்டமாக.
இன்னும் கூட அந்த குடியிருப்பு வீடு இல்லாம பாவம் போறது அவங்களோட அன்றாட வாழ்க்கை சரியா போயிடுது. நிறைய பேர் வாடகை வீட்டுலதான் இருக்காங்க. எங்களுக்கு இதெல்லாம் எங்க ஊர் மக்களுக்கு நீங்க இதெல்லாம் பண்ணணும். மெயின் பட்டா, எங்களுக்கு பட்டாக்காக நாங்க நிறைய போராடிட்டோம். எங்களுக்கு பட்டாவே இல்லை. நீங்க பட்டா கொடுத்துட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க.